எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆக்டர் சூரி பேசுகிறேன். கருடன் மூவி அமேசான் பிரைமில் இப்போ ரிலீஸ் ஆயிருக்குது. கருடன் திரைப்படத்தை திரையரங்குகளில் அந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த அன்பும் வரவேற்பும் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, நம்பிக்கையும் கொடுத்துச்சு. எப்பவுமே ஒரு நல்ல படத்தை மக்கள் நிச்சயமாக ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. கருடன் திரைப்படத்தை இப்படி ஒரு மாபெரும் வெற்றி படமாக்குனவங்க எல்லாருக்கும் என்னோட சார்பாகவும் எங்க டீம் சார்பாகவும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தேட்டரில் பார்க்க மிஸ் பண்ணவங்க எல்லாருமே உடனே அமேசான் பிரைமில் பாருங்க. பிரைம்லையும் இதை ஒரு வெற்றி படமாக நீங்கள் ஆக்குவீங்க அப்படின்னு நம்புறோம். Thank you.